Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா வேலையை விட்டு தூக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டுருக்காரு. அண்ட் அந்த டைம் அங்கே வந்த லேபர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா, கார்த்திக் சார் எங்கே போகிறீங்க, நாங்களும் உங்கள் கூட தான் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கார்த்திக் கூடவே வந்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் எதுக்காக வரீங்க, உங்களுக்கும் என்னால் கஷ்டம் அப்படின்னு சொல்லி கார்த்திக் சொல்கிறாரு. உடனே அங்கே இருக்க லேபர்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன கார்த்திக் சார் பேசுகிறீங்க, நீங்கள் எங்களுக்காக எங்கள் கூட வேலை பார்த்த ஒரு தொழிலாளருக்கு ஒரு பிரச்சனை, அவங்க உயிருக்கே ஆபத்துங்க போது நீங்கள் தான் உதவி செஞ்சீங்க. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு நீங்களும் ஒரு தொழிலாளி தான், அதனால் கண்டிப்பாக நான் உங்களுக்கு தான் நாங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவோம், நீங்கள் வந்துட்டு எதை பற்றியும் கவலைப்படாதீங்க கார்த்திக் சார் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துடுறாங்க. ஆனந்த் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப திமிரா பேசிகிட்டு இருக்காரு. இவ்வளோ நாளாக சம்பளம் கொடுத்த இந்த கம்பெனியை விட உங்களுக்கு இந்த கார்த்தி பெருசாக போயிட்டானா, நீங்கள் என்ன வேலையை விட்டு தூக்குறேன், வேலையை விட்டு நிற்க போகிறேன்னு சொல்கிறது, நானே உங்கள் எல்லாத்தையும் வேலையை விட்டு தூக்குறேன்னு சொல்லிட்டு ஆனந்த் லேபர்ஸ் எல்லாத்தையுமே வேலையை விட்டு தூக்கிறாரு. அருண் பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டு, என்ன ஆனந்த் உனக்கு என்ன பைத்தியம் முத்திடுச்சா, நீ என்ன பண்ணுவியோ தெரியாது, இப்போ கார்த்தியை மட்டும் இல்லாமல் மற்ற எல்லா லேபர்ஸும் கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்துருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ சொல்கிறதெல்லாம் என்னால் செய்ய முடியாது அருண் அப்படின்னு சொல்லி ஆனந்த் சொல்கிறாரு. நீ என்ன செய்வே தெரியாது, உனக்கு பிரச்சனைனா அது கார்த்தியோட மட்டும்தான், அது நீ கார்த்திகோட மட்டும் வச்சுக்கோ, இங்கே லேபர்ஸை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிஸ்னஸ் லாஸ் ஆச்சுன்னா அது கார்த்தி ஜெயிச்சதுக்கான சமம், அதனால நீ கார்த்தியை இப்போவே வேலைக்கு சேர்த்துக்கோ, நீ வேற எதில் வேணாலும் விளையாடு, பிஸ்னஸில் விளையாடாத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அருண் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. ஆனந்துக்கு வேறு வழி இல்லாமல் மறுபடியும் லேபர்ஸ்டெல்லாம் பேசி, சரி நான் கார்த்தியை வேலைக்கு சேர்த்துக்கிறேன், நீங்கள் எல்லாம் வந்துருங்கன்னு சொல்கிறாங்க. அபிராமி வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் தெரிஞ்சு கார்த்தியை வேலையை விட்டு தூக்கிட்டாங்கன்ற விஷயம் மட்டும்தான் அபிராமிக்கு தெரியும். அதனால் அபிராமி ரொம்ப மனசு உடைஞ்சு போய் அழுதுகிட்டு இருக்காங்க. தீபாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை. உடனே சாமி கிட்ட போயிட்டு அழுகுறாங்க. என்ன முருகா, உனக்காக நான் எவ்வளோ பூஜை பண்ணியிருக்கேன், எவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்கேன், ஆனால் நீ கடைசியில் இப்படி கை விட்டுட்டியே பாரு, எங்கள் அத்தையை பாரு, அவங்க எப்படி மனசு உடைஞ்சு போய் உட்காந்துருக்காங்கன்னு, என்ன பண்ணுவியோ தெரியாது, எனக்கு கார்த்திக் சார் ஜெயிக்கணும், இந்த குடும்பம் வந்துட்டு பிரியாமல் ஒன்றா எப்பவுமே இருக்கணும் அப்படின்னு சொல்லி தீபா வந்துட்டு பூஜை பண்ணி பயங்கரமாக அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அபிராமியை சாமி கும்பிட்றாங்க. ஆனால் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரியாவும் ஐஸ்வர்யாவும் நீங்கள் என்ன தான் பூஜை பண்ணாலும் வே போன வேலை திரும்பி வராது, கார்த்தி தோத்தது தோத்தது தான், தீபா பேக்கெல்லாம் பேக் பண்ணி ரெடியாக இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே மீனாட்சி சொல்கிறாங்க, அதெல்லாம் கனவுல கூட நினைக்காது, கார்த்தியை மறுபடியும் ஆஃபீஸில் வேலைக்கு சேர்த்துக்கிட்டாங்க, இந்த நியூஸ் உங்கள் யாருக்கும் தெரியாதுல்ல அப்படின்னு.